Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்தான ரொம்பவே சாஃப்டான ராகி மாவு வச்சு கப் கேக் தான் செய்ய போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கப் கேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா முட்டை இல்லாமல் தான் செஞ்சுருக்கேன். ஸோ யார் வேணால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப் இப்போ உள்ள குட்டீஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கேக்கு தான் வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம பேக்கரி போய் வாங்குறதை விட இந்த மாதிரி ராகி மாவு வச்சு நீங்கள் கப் கேக்காவோ இல்லை நார்மல் கேக்காவோ நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி வீட்டில் ஈஸியான ராகி மாவு கப் கேக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆள்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போக.
ஒரு பவுலில் கால் கப்பு வந்து வாசனை இல்லாத எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அரை கப்பு வந்து புளிப்பில்லாத கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கிட்டேன். முக்கால் கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணுமே சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கேக்குக்கு எலக்ட்ரிக் பீட்டர் எதுவுமே தேவையில்லை. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்த பிறகு கால் கப்பு வந்து ராகி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் மட்டும் சோடா உப்பு, கொக்கோ பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன ஸ்பூனால் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து சலிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா நான் வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இந்த கேக் செய்ய ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அரை கப்பு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிருச்சு. கப் கேக்கு மோல்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். நான் கப் கேக்கு மோல்டு இல்லாமல் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு நான் வீடியோ வந்து போடுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை கப்பு மட்டும் நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் கப் கேக்காக நீங்கள் செய்யாமல் நம்ம நார்மலாக நம்ம வந்து கேக் டின்னில் கூட செய்யலாம். நான் இதுக்கு மேலே கொஞ்சம் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சாக்கோ சிப்ஸ் தான் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து சாக்கோ சிப்ஸு இல்லை நட்ஸு இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸு எதுனாலும் வந்து சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். எதுவுமே வேண்டானாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸுக்கு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஸ்பாஞ்சியான கப் கேக்கு ரெடி ஆயிருச்சு.
இப்போ இது எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்களேன். இந்த கேக்கை நீங்கள் செஞ்சு கொடுங்களேன், குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ராகி கேக்குன்னே அவங்களுக்கு தெரியாது, சாக்லேட் கேக்குன்னு நினச்சி சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய குட்டீஸ்களுக்கு இந்த கேக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக நீங்கள் கேக் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களாம் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க.
பாருங்க, சூப்பரான நல்ல சாஃப்டான ராகி மாவு வச்சு கப் கேக் வந்து செஞ்சாச்சு. ஸோ மறக்காம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.